Greetings. In this devotion நம்ம uh, கலாத்தியர்கள் புஸ்தகத்துலேருந்து பார்க்க போகிறோம். கலாத்தியர்கள் புஸ்தகம் மூணாவது அதிகாரத்துலேருந்து நம்ம பார்க்குறோம். கலாத்தியர் புஸ்தகத்தில் மூணாவது அதிகாரத்தில் வந்து தேவனாகிய கர்த்தர் வந்து அப்போஸ்தலர் பவுலை கொண்டு அஹ், என்ன சொல்கிறாருன்னா, ஒருவனும் அஹ், அஹ், பத்தாவது வசனம், நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரனாகிய யாவரும் சாபத்திற்குட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். நியாயப்பிரமாண நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறவைகள் எல்லாம் செய்ய செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திருக்கிறவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த இடத்துல கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நியாயப்பிரமாணத்தின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற எல்லாவற்றையும் கடைபிடிக்காத ஒரு நபர் வந்து சாபத்திற்குள்ளாக இருக்கிறான். அந்த அந்த நியாயப்பிரமாணத்திற்கு கீழே இருக்கிறவன் ஒரு நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கலைனாலும் அவன் வந்து அந்த இடத்துல நீதியற்றவனா இருக்கிறான் அப்படின்னு நம்ம எசேக்கியேல் புத்தகத்துல முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது, நீதிமானுடைய நீதி அவன் பாவம் செய்கிற நாளிலே அவனை தப்புவிக்காது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல. அஹ் அதோடைய கான்டெக்ஸ்ட் வந்து கர்த்தராகிய தேவன் எசேக்கியேலை கொண்டு அவனை சுவிசேஷத்தை சொல்ல சொல்கிறாரு. இந்த மாதிரி பாவத்திற்குண்டான நியாய தீர்ப்பு வருகிறது, அந்த இடத்துல இருந்து நீ தப்பிக்கலாம், அந்த அந்த சுவிசேஷத்தை கேட்டு நீ திரும்பும் பொழுது நீ தப்பிக்கலாம் அப்படிங்கிற அந்த மெசேஜை வந்து எசேக்கியேல் கிட்ட கொடுக்குறாரு. அப்போ கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீதிமானுடைய நீதி அவனை அவன் செய்ய அவன் பாவம் செய்யக்கூடிய அந்த நாள்ல அவனை காப்பாத்தாது அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்திற்கு கீழே இருக்கிறவன் ஒரு நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்காமல் விட்டாலும் அவன் சாபத்திற்குள்ளாக இருக்கிறான். அப்போ ஒரு நியாயப்பிரமாண அப்போ ஒரு நீதிமான் வந்து எப்படி நீதியாக்கப்படுகிறான் நம்ம பார்க்கும் பொழுது, நீதிமான் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறான். ஆபிரகாம் எப்படி விசுவாசத்தினால அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதோ அதே மாதிரி ஒரு நீதிமானாகிய அஹ், ஒரு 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 நாம் தேவனாகிய கர்த்தரின் மூலம் மேல் விசுவாசம் வைத்து இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவத்திற்காய் சிலுவையில மரித்து அவருடைய நீதியை நமக்கு பெற்றிருக்கிறோம் என்பதை விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசத்திலே நாம் நிலைத்திருக்கிறோமே தவிர நம்மளுடைய சுயநீதியில நம்ம நிலைத்திருக்கிறது இல்லை. நம்மளுடைய சுயநீதியினால் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நான் என்னைக்கு நம்ம சுயநீதியில ஒரு நாள் நம்ம தவறு செய்கிறோமோ நம்மளுடைய நீதி நம்மளை காப்பாற்றாது. அது மட்டும் இல்லாம தேவனுடைய நீதிக்கு நம்மளுடைய சுயநீதி நிகராக இருக்கவே முடியாது. எப்பொழுதுமே தேவனுடைய நீதிக்கு கீழாக தான் நம்மளுடைய நீதி இருக்குமே தவிர அவருடைய நீதிக்கு சமமாய் நம்மளுடைய நீதி இருக்காது. அதனால கர்த்தராகிய தேவன் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவனுடைய நீதியினாலே மாத்திரம் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம், அந்த நீதியிலே மட்டும் நான் நிலைத்திருக்க முடியும் என்றதை இந்த இடத்துல கர்த்தர் சொல்றாரு. அதே போல ஒரு விசுவாசி நம்மளுடைய இந்த வாழ்க்கையில கர்த்தராகிய தேவன் நமக்கு ஒரு சுவிசேஷத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சுவிசேஷத்தை நாம் மக்களுக்கு அறிவிக்கும்படி நம்மளை ஒரு வாட்ச்மேனாக கர்த்தர் நம்மளை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறார். அப்போ அந்த இடத்துல வந்து ஒருத்தரை நோக்கி நம்ம சொல்றோம், அவிசுவாசியை நோக்கி சொல்றோம், உன்னுடைய நீதி நீ பாவம் செய்யற நாளிலே உன்னை காப்பாத்தாது, நீதிமான் விசுவாசத்தினால மட்டும் பிழைப்பான். இந்த சுவிசேஷத்தை நீ விசுவாசிக்கும் பொழுது, இந்த தேவனுடைய நீதியை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது நீ நீதியில நிற்க முடியும், தேவனுக்கு தேவனுக்கு முன்பாக நிற்க முடியுங்கிற மெசேஜை நம்ம கொடுக்குறோம். ஆமென்.